நமஸ்காரம். இன்னியோட ப்ராவர்பு, எண்ணிக்கையில் உயர்ந்ததெல்லாம் உயர்வு அல்ல, எண்ணங்களில் உயர்ந்ததே உயர்வு. பியூட்டிஃபுல். அந்த எழுத்துக்கள்லயே என்ன அழகா இருக்கு பாருங்க. ஒரே ஒரு எழுத்து மாத்தினா என்ன அர்த்தம் மாறுறது பாருங்க. எண்ணிக்கை, எண்ணங்கள். பா, என்ன ஒரு அந்த ப்ராவர்ப் எழுதினவர் அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறுறதுன்னு சொல்ற மாதிரி. எண்ணிக்கை, எண்ணிக்கைனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா குவான்டிட்டி, குவான்டிட்டி. எனக்கு இவ்வளோ பேர் இருக்கா, எனக்கு இவ்வளோ பைசா இருக்கு, எனக்கு இவ்வளோ படிச்சிருக்கேன் அப்படின்னு, எனக்கு இவ்வளோ பின்னாடி இவ்வளோ பேர் இருக்கா அப்படின்னு சொல்றா. குவாலிட்டி, குவாலிட்டிங்கிறது என்ன? எண்ணங்கள். நம்மளோட quality of thinking is should be very important. அந்த குவாலிட்டி ஆஃப் திங்கிங் இருக்கு பாருங்க, அந்த திங்கிங்லேயே நீ உயர்வ. நீ செய்யணுங்கிற அவசியம் இல்லை, உங்களோட அந்த நினைப்புக்கே ஒரு சல்யூட் அப்படிங்கிறா. எண்ணங்களே, அந்த உயர்வான எண்ணங்கள் இருந்தால் அதுவே உயர்ந்தது அப்படிங்கிறா. ஸோ நம்ம இந்த உயர்வான எண்ணங்கள் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், அடுத்த வாழ்க்கை நம்ம ஹெல்ப் பண்ணோம்னு நினைக்கிறோம். சம்படி ரொம்ப டிசர்விங் பர்சனாகவே இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நம்ம என்ன சொல்கிறது, நமக்கு தெரிஞ்சவாளாக இருக்கட்டும். அப்போது நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம ஜஸ்ட் நம்மளால முடியலங்கிறத காமிக்காம you can pray, எண்ணங்கள். So you can pray on their behalf. இந்த மாதிரி அவளுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, ஸோ நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் வைக்கலாம். நீங்கள் அவளுக்கோசரம் நீங்கள் வந்து சம்படி அவளுக்கு உங்களுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணணும்னு உங்களோட எண்ணம் சொல்கிறது. ஸோ நீங்கள் வந்து அதை ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், பட் கையில் that is நமக்கு அந்த சந்தர்ப்பங்கள்லாம் நமக்கு தோதா இல்லை வச்சுப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இந்த திங்கிங்க்கு there is no barricade. இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர் நன்னா இருக்கணும், கடவுளே அவளை நன்னா காப்பாத்துன்னு சொல்கிறதுக்கு there is no barricade. யாரும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பெரியவங்க வீட்டிலலாம் இருந்தாங்கன்னா ஏன் பண்ணுற, எதுக்கு பண்ணுற, இது வேணுமா அது வேணுமா அப்படிலாம் கேட்கறதுக்கு செயல்களாக பண்ணும்போது கேள்விகள் வரலாம். பட் இந்த மாதிரி நீங்கள் திங்கிங் பண்ணிக்கும் போது there is no barricade. So அந்த எண்ணங்கள், கடவுளே என்னால் முடியல கடவுளே, அட்லீஸ்ட் நீ யாரையாவது ஒரு ஆளை காமி, அவள் பாவம் கொஞ்சம் கஷ்டப்படுறா அப்படின்னு நீங்கள் ஒரு செகண்ட் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கடவுள் செவி சாமிப்பார். ரொம்ப உண்மைங்க, ரொம்ப உண்மை. நீங்கள் அந்த மாதிரி நிறைய பண்ணியிருப்பீள். நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே அந்த மாதிரி ரொம்ப நல்லவாதான், எல்லாருமே ரொம்ப நல்லவாதான். இந்த பூமியில் பிறந்தவா அத்தனை பேரும் ரொம்ப நல்லவாதான். சந்தர்ப்ப சூழ்நிலையால தான் நம்ம வந்து மாற்றப்படுறோம், அதுதான் நான் சொல்லுவேன். பட் இதில் என்ன சாராம்சம் என்ன சொல்கிறா அப்படின்னா, நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸு கை தட்டினா எனக்கு எவ்வளோ பேர் வரா தெரியுமா, என் வீடு ஃபுல்லாக கை தட்டினா ஆட்கள், இப்போ ஷூவை துடைக்கிறதுக்கு ஒரு ஆள், வீட்டை பெருக்கிறதுக்கு ஒரு ஆள் அப்படின்னு பெருமையாக பீத்திப்பா. ஆனால் நீங்கள் அந்த வேலைக்காரால ஒரு செகண்ட் கூப்பிட்டு நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ என்ன சார் பண்ணுறது, என்னோட தலையெழுத்து, வீட்டில் இந்த பைசா வந்தால் தான் சார் ஒலை இது பண்ணுவான், அதனால தான் நான் பொறுமையாக இருக்கேன், இல்லைன்னா அங்கெல்லாம் இருக்க முடியாது சார் அப்படின்பா. அது என்ன பிரயோஜனம்? ஸோ ஒரே ஒரு ஆள் நமக்கு இருந்தாலும் போரும். அவா நம்மளை வாழ்த்தணும். நீங்கள் சம்பளம் கொடுக்குற, எஸ், கடவுள் உங்களை வந்து சம்பளம் கொடுக்குற அளவுக்கு உங்களை வச்சிருக்கார். அதே மாதிரி அந்த எக்ஸ் பர்சனும் உங்கள் கீழே வேலை செய்யணும் அப்படின்னு கடவுள் வச்சிருக்கார். It doesn't mean that அவள் வந்து உங்களுக்கு ஸ்லேவ் இல்லை, நீங்கள் எஜமானி சம்பளம் கொடுக்கறதுனால நீங்கள் அதிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக அந்த எண்ணத்தினால அவ கொஞ்சம் இதை பண்ணிடேன், இப்படி பண்ணினா நல்லா இருக்குமே, அதை கொஞ்சம் பண்ணுறியா, சரி இன்னைக்கு இல்லையா நாளைக்கு பண்ணுறியா அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவள் வந்து பண்ணுவா. அவளே ஒரு நாளைக்கு அம்மா இந்த வேலை இதை பண்ணலாமா இப்படி பண்ணலாமா அப்படின்னு அவளே வருவா. இது not only house மேடுக்கும் ஓனருக்கும் அது கிடையாது, even in office atmosphere. But இப்போ சொல்லுவேன் நீங்கள் ஆஃபீஸ் அட்மாஸ்பியர்லாம் இப்படிலாம் நம்ம சாஃப்டாலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு. சாஃப்டாக பேசிகிட்டு இருக்க முடியாது, சில நேரங்களில் அத்தாரிட்டிவாக தான் பேசி ஆகணும். பட் அத்தாரிட்டிவாக பேசுறது கூட சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ், அதுதான் நான் சொல்ல வரேன். சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் அந்த மாதிரி கரெக்டாக அப்ராப்ரியேட்டாக சொல்கிற மாதிரி சொல்லணும், அதே சமயத்தில் வேலையை வாங்க தெரியணும். இந்த மாதிரி திங்கிங் நமக்கு இருக்கணும். அப்போது அந்த மாதிரி அவ அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியும் இருக்கணும். உங்களுக்கு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியும் இருக்கணும். அதே சமயத்தில் you should be little polite. நீங்கள் அது வேலை வாங்கணும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவ் போர்ஷனில் இருக்கணும். ஓ, அவள் என்ன சொன்னாலும் அவள் செய்வா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். But you are a leader, அதில் சந்தேகம் இல்லை. பட் அவ அந்த அந்த லீடர் இல்லாத சமயங்களில் வந்து அவளை அரவணைச்சுன்னு நீங்கள் போனேன்னு வச்சுக்கோங்க, லீடருங்கிற சமயத்தில் அவள் அதை பொருட்படுத்த மாட்டாள். அவள் தானே ஓகே ஓகே பண்ணிடலாம் அப்படிம்பா. ஸோ எப்போதுமே நமக்கு ஸ்மூத்தாக எல்லாம் போகணும் அப்படின்னா நமக்கு நல்ல விதமான எண்ணங்கள், வாழ்க வளமுடன், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லோரும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் தாட்ஸ் நமக்கு இருந்துட்டே இருக்கணும். அவ வந்து டிசர்விங் பர்சனா இல்லையா, that is immaterial. நம்ம வந்து எப்போதுமே அதை நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம நன்னா இருப்போம். இதில் வந்து உங்களுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு என்ன செல்ஃபிஷ்னஸும் இருக்குது. எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கும் போது என்னன்னா, நானும் அதில் நன்னா இருக்கேனே, நானும் நன்னா இருப்பேனே அப்படிங்கிற அந்த செல்ஃபிஷ்னஸும் இருக்கணும். ஸோ எண்ணங்கள் நல்ல பாசிட்டிவாக நல்ல திக்காக இருக்கணுங்க.
ஸோ that இதனால் என்ன ஆகும்னா நம்மளோட ஆறாவும் நல்லா திக்காக இருக்கும். அப்படியே நீங்கள் ஆறா நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லாக உங்கள் கை எப்படி பெருசாக போயிட்டே இருக்குங்க. அவ்வளோ அது you can definitely measure. உங்களுக்கு உங்களோட ஆறாவே நீங்கள் பியூட்டிஃபுல்லாக நீங்கள் மெஷர் பண்ணலாம். இது நல்லா இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுட்டேன்னா தான் you can experiment. நீங்கள் துளசி செடிக்கிட்ட போனேன்னா உங்களோட ஆறா எப்படி இருக்கும் தெரியுமா? அவ்வளோ இருக்கும். அந்த மாதிரி. ஸோ அது அங்கே இருக்கும் நான் சொல்கிறேன். But when once you experience, அப்போது நீங்கள் அதை வந்து மறக்க மாட்டேன். அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை அப்படியே அப்படியே உணர்வு, அந்த வைப்ரேஷன் அங்கே எப்படி நடக்கிறது, அந்த துளசி செடி நீங்கள் நிற்கிறேன். ஸோ நீங்கள் அப்போ அந்த நான்லாம் சம்பாஷணை பண்ணுவேங்க. நான் துளசி அம்மா மாதாவோட நான் நல்லா பேசுவேன். துளசி மாதாவும் எங்கிட்ட நல்லா பேசுவாள். இதெல்லாம் ரொம்ப உண்மைங்க. பல பல விஷயங்கள்லாம் எனக்கு நடக்கிறது தெரியுமா? நிஜமாக அதுக்கு நான் எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கணும்னா அவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம நல்ல எண்ணங்களோடு இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஒசரமான இடத்துக்கு தான் நம்ம போவோம். நாட் எண்ணிக்கை, not the quantity, quality is important. Subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.